நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். கங்கை கரையில் அமைதியாக அமர்ந்திருந்த ராவணன் என்னும் இளைஞனை சில குரங்குகள் வெறி கொண்டு துரத்தின. ராவணன் குரங்குகள் துரத்தியதால் தன் முழு பலத்துடன் ஓடிக்கொண்டே இருந்தான். ஆனால் குரங்குகளும் அவனை விட்ட பாடும் இல்லை. ராவணன் முற்றிலும் அழுத்துப் போனான். இனியும் ராவணனால் ஓட முடியாத நிலை. அவனுக்கு மூச்சு வாங்கியது. அவன் கால்களும் வலித்தது. வியர்வையும் ஆறாக வழிந்தது. அந்த கணம் அவனோ இனிமேலும் நம்மால் ஓட முடியாது என்று துணிச்சலுடன் நின்றான். அவன் திடீரென நின்றதை பார்த்த குரங்குகளும் துரத்துவதை விட்டுவிட்டு பயத்தோடு நின்றன. ராவணன் சற்று திரும்பியபடி குரங்குகளை நோக்கி தன் இரு கால்களையும் முன் எடுத்து வைத்தான். ராவணன் குரங்குகளை எதிர்க்க முன் வந்ததும் அனைத்து குரங்குகளும் பின் நோக்கி வந்த வழியிலே ஓடத் துவங்கியன. குரங்குகளைப் பார்த்து துணிச்சலுடன் நின்ற ராவணன் வேறு யாரும் இல்லை, அது நீதான். உன்னை அனுதினமும் துரத்திக் கொண்டே இருப்பது பிரச்சனை என்னும் குரங்குகள்தான். நீ இன்னும் எத்தனை நாட்கள் அதை சமாளித்துக் கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பாய்? நீ என்றாவது ஒரு நாள் உன் பிரச்சனையை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டியதிருக்கும். அந்தத் தருணத்தில் நீ அதை துணிச்சலோடு எதிர்த்து நின்றால் உன்னைக் கண்டு அந்த பிரச்சனைகள் ஓடுவதை நீ பார்ப்பாய். நீ உன் பிரச்சனையை நேருக்கு நேராக சந்திக்க கற்றுக்கொள்ளாத வரையில் அது உன்னை துரத்திக் கொண்டேதான் இருக்கும். அதனால் உன் பிரச்சனையை பார்த்து நீ ஓடாமல் எதிர்த்து நிற்க கற்றுக்கொள். எதிலும் நீ திறம்பட சிந்தித்து செயலாற்றினால் என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.